தூறல் தான்.
அப்படி மாப்பிள்ளை அப்படியே இங்க வந்து செம்ம மழை பெஞ்சுது.
மாப்பிள்ளை ஓகே. இங்கே வந்து மழை வந்து அதிக நேரம் பெய்யறதில்ல, கொஞ்ச நேரம் தான் பெய்யுது.
விட்டு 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 விட்டு.
ஒரு 10 நிமிஷம் இல்லையே, அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் தான் பெய்யுது. ஆனால் நிறைய மழை பெஞ்சிருது, நிறைய மழை பெஞ்சிருது.
மழை மழை.
ஓகேங்களா? சமி, ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் மாவட்டம். Okay, super.
அப்படியா?
ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். யாரு? சமியா? சமி தான் சிவகாசி சொல்லியிருந்தாரு பாருங்க.
சிவகாசி சொல்லியிருந்தாரு.
ம்.
அது என்ன ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் 3 ஊர் சொல்லியிருக்காரு.
3 ஊராட்டங்குது.
ம்.
சபரிசங்கர், லைக் போட்டாச்சு, சாப்பிட்டீங்களா?
ஹாய் சகோ, வாங்க வணக்கம்.
நான் சாப்பிட்டேன். சாம்பார், இட்லி, சட்னி. Okay, super.
வணக்கம் சபரி சங்கர் சகோ, வாங்க வணக்கம். இனிய வணக்கம்.
இனிய இரவு வணக்கம்.
சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
பிரியங்கா அக்கா, உங்கள் அக்கா அவங்க ஊருக்கு போனால் நம்மளை மறந்துடுவாங்க.
அவங்க
அக்கா அண்ணே.
அக்கா அண்ணன்.
ஓகே.
இன்னும் ரொம்ப இது ஜாலியா இருப்பாரு போலன்னு நினைக்கிறேன் விஷ்ணு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட.
என்ன
ம்.
பால் விற்பனை
இன்னொரு ஆ
என்ன
இன்னொரு ஹைலைட். ஐயோ சாரி. ம். ஸ்ரீனி.
பால் விற்பனையாளர்கள் காற்று, மழை, வெயில் எது அடித்தாலும் தொழிலில் நிறுத்த மாட்டார்கள்.
மழை, வெயில் எது
அதுதான் காரணம். ஆமாம், பால் விற்பனை வந்து ஒரு நாளுக்கு லீவு போட முடியாது. அந்த தொழிலை வந்து நம்மளும் செஞ்சாலும் அவங்களும் வந்து அதை நிறுத்த முடியாது. அதான் நிறுத்தவே முடியாது. ஏன்னா
தினசரி அது வேலை கட்டாயம் செய்யப்பட வேண்டியது.
ஏன்னா தினசரி வந்து இப்போ மாடு வந்து கறக்கிறத நிறுத்த முடியாது. நம்மளும் இது அதிகமாக பாலும் கன்றுக்குட்டி குடிச்சிடாது. அதனால் வந்து பால் அவங்களும் கறந்தாகணும், நம்மளும் வந்து அந்த தொழிலை செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? ஏன்னா நம்ம தொழில் செய்யறத விட நம்ம தொழிலை நிறுத்தணும்னாலே எத்தனையோ குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பசியோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். சரிங்களா? ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் அந்த பால் உற்பத்தி வந்து நின்று போச்சுனாலே இந்த நம்ம தமிழ்நாடுல ஆல் ஓவர் இந்தியாவுடைய வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய குழந்தைகள், முதியவர்கள் வந்து அந்த பால்னாலேயே வந்து உயிர் வாழுறவங்க வந்து நிறைய இருக்காங்க.
காலையில 5 மணிக்கெல்லாம் டீ இல்ல, காஃபி இல்லாத இருக்க முடியாது.
அந்த குழந்தைங்கள மாட்டினுடைய அதான் அதுக்கு தான் வந்து மாட்டை வந்து ஒரு கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய ஒரு குழந்தைக்கு மாற்றாந்தாய் அப்படின்னு சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா, தாய்க்கு அடுத்த மாற்றாந்தாய் வந்து அந்த பசுமாடு மட்டும்தான். ஏன்னா அடுத்த குழந்தைக்கு பால் கிடைக்காத சமயத்தில் வந்து மாட்டுப்பால் மட்டுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து மாட்டை வந்து பசுமாடை வந்து ஆமாம் தாய், அதை மாற்றாந்தாயின்னே சொல்லிடலாம்.
தாய்க்கு நிகரம்.
தாய்க்கு நிகரான ஒரு தாயினாக்கா மாற்றாந்தாய் வந்து அதுதான். ஏன்னா எத்தனையோ குழந்தைகளை வந்து உயிர்களை வந்து காப்பாற்றுறது வந்து அந்த மாட்டுப்பால் மட்டுமே. சரிங்களா? எத்தனையோ வந்து இது இருந்தாலும் டாக்டர்ஸ் எல்லாமே இருந்தாலும் அந்த ஒரு தாய்க்கு நிகரான ஒரு இடம் வந்து அந்த பசுமாட்டுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால் பசுமாட்டை வந்து தெய்வமாக மதிக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஓகேங்களா?
சனி சொல்லுங்க.
சமி எங்கள் மாவட்டம் தான் ப்ரோ, ராஜபாளையம், சிவகாசி, அருப்புக்கோட்டை.
பாளையம் சிவகாசி
என்ன இன்னொரு ஊர் சேர்த்துட்டீங்க? விருதுநகர் சொன்னீங்க, ராஜபாளையம் சொன்னீங்க, சிவகாசி சொன்னீங்க,
அவர் 3 ஊர் சொல்லுவாரு.
இப்போ ஒரு சொல்லிருக்கீங்க. பிரியங்கா, 7 மணிக்கு வீட்டை விட்டு
போவாங்க.
போனாங்க, இன்னும் வீட்டுக்கு போகவில்லையா அண்ணே?
போவாங்க.
அக்கா மாமியாருக்கு கால் பண்ணி கேட்டேன், வீட்டுக்கு வந்து விட்டார். அத்தை கேட்டேன், இன்னும் இல்லைன்னு சொன்னாங்க.
நீங்க வச்சுக்கோ, டைரக்ட்டா கால் பண்ண வேண்டியது தானே.
ம்.
எங்க இருக்கீங்க என்னன்னு?
வீட்டில் இருக்குன்னு போய் சொல்லிடுவார்.
ம்.
அதுதான் டைரெக்டாக அங்கேயே அடிச்சிட்டாக்கா திரும்பி போய் சொல்லவே முடியாது இல்லையா? பிரியங்கா, ஐயோ அண்ணே அக்கா செம ஹாப்பியாக இருப்பாங்க, ஆனால் சண்டை வந்து விட்டதுன்னா தலைவன் தான் முதலில் நிற்பான்.
தலைவன் தான் முதலில் நிற்பான்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து சண்டைக்கு வந்து யாருமே வந்து முதல்ல நிற்கக்கூடாது.
<laughs>
என்ன சொல்லுவாங்களே, பந்திக்கு முன் படைக்கு பின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுது? ஆனால்